ஒரு டீச்சருக்கு கொஞ்சமாவது மரியாதை தரவளா? என்ன ஸ்டூடெண்ட்ஸோ தெரியல.
May I get in, teacher?
வாங்கம்மா வாங்க, உங்க எல்லாருக்கும் வேண்டிதான் வெயிட்டிங். இந்த ரெண்டு பேர் கூட நீல் டவுன் போடு ரெண்டு நேரம்.
என்னாச்சு பிங்கி? நான் உங்களுக்கு காப்பி அடிக்க ஒரு பேப்பர் தந்தேன்ல, நீங்க எல்லாரும் காப்பி அடிச்சீங்கல்ல, நீங்க காப்பி அடிச்சதும் நான் தான் அந்த பேப்பர் தந்தேன்னு கண்டுபிடிச்சிட்டாவல. புது டீச்சருக்கு எப்படி டீ தெரியும்? போல திரும்பு. பிங்கி ஆம்பட்டி இன்னும் பனிஷ்மெண்ட் தரல.
பனிஷ்மெண்ட் வாங்கின அப்புறம் பியாச்சு. யார் அது? உனக்கு என்ன அழுதுகிட்டே இருக்க?
டீச்சர் சாரி டீச்சர், நான் பெஞ்சுக்கு போறேன்.
பெஞ்சுக்கு போறியா? மத்தவியெல்லாம் கூமுட்டையா? நீ மட்டும் காப்பி அடிச்சுட்டு பெஞ்சில் போயிருப்ப, அவையெல்லாம் முட்டி போட்டுட்டு நிப்பாவளா? அதுலயே முட்டி போட்டுட்டு கடை. உங்க ஃப்ரெண்டு இருக்கால்ல, காப்பி அடிச்சால கூட இருந்து சின்ன பொண்ணு, அவளும் வரட்டு. எல்லாரையும் சேர்த்து பிரின்சிபல் ரூம்க்கு அனுப்பியேன்.
மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா கேக்குதா?
ஆ டீச்சரா?
ஆராரோ பாடினாலும் ஆராரோ ஆகாதம்மா, சொந்தங்கள் தேடினாலும் தந்தை தாயாகாதம்மா, என்னோட தாய் தந்த பாட்டு தானம்மா.
ஏ அம்மா, கால் எங்க இருக்கு, தலை எங்க வருது? உன் பேர் என்ன? எந்த கிளாஸ்னு தெரியலன்னு தான் சும்மா இருக்கேன். யார் ஏது ஒழுங்கா சொல்லி தொலை. சின்னப்பானா டீச்சர்? நீங்க தான் புது டீச்சரா? நான் எந்த டீச்சராவும் இருந்துட்டு போறேன். அப்ப நீ தான் சின்ன பொண்ணா? லைன் ஃபார்ம் பண்ண பிரின்சிபல் ரூமுக்கு போ, எல்லாரும் சேர்ந்து போ.
எந்த தப்புமே பண்ணாத நாங்க எதுக்கு டீச்சர் பிரின்சிபல் ரூமுக்கு போனோம்? ஓ ஆமா ஆமா, நீ ஒரு தப்பும் பண்ணலல்ல. நான் என்ன மட்டும் சொல்லவே இல்லை, எங்க எல்லாரையும் சேர்த்து தான் சொல்றேன். நாங்க எதுக்கு பிரின்சிபல் ரூமுக்கு போனோம்? வந்தேன்னு வச்சுக்க கைய முறிச்சிருவேன். போ பிரின்சிபல் ரூமுக்கு. நாங்க என்ன தப்பு பண்ணோம்னு சொல்லுங்க, நாங்க பிரின்சிபல் ரூமுக்கு போறோம். நீ பாட்டனி டெஸ்ட்ல காப்பி அடிச்சது எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியோ? உங்ககிட்ட வந்து யாரு சொன்னா நாங்க காப்பி அடிச்சோன்னு? நாங்க யாருமே காப்பி அடிக்கலையே. முதல்ல இருந்தே ரொம்ப திமிரா போற, சும்மா விட்டுட்டு இருக்கேன்னு நினைக்காத. சொல்லி இதை கேளு. சரி போவோம். இவ்வளோ நெட்டையா வளர மட்டும்தான் செஞ்சிருக்கா, ஆனா அறிவு ஒன்றும் வளரல. ம் ம் இவளுக்கு மட்டும் பத்து பதினஞ்சு அறிவு வளர்ந்துருக்குல்ல. ஏ போங்கம்மா, இருக்குது ஒரு பீரியட், அதையும் இருந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காவ. சின்ன பொண்ணு எலும்பு அப்படியே உட்கார்ந்துருக்க, போங்கல இன்ஃபார்ம் பண்ணி. சை, மூஞ்ச வந்து மறைச்சிட்டு நிக்கி எரும மாடு. என்ன ஒன்னும் இல்ல, இப்பதானே உன்னை பத்தி தெரியுது. நீ ஃபுல்லா உன்னை பிரின்சிபல் ரூம்க்கே அனுப்பிடுறேன் எல்லாத்துக்கும். போ அம்மா, நீ அங்க மூஞ்ச வந்து மறைச்சிட்டு நிக்கியா. உங்களுக்கெல்லாம் என்ன புக் எடுத்து படி. கதை விட்டுட்டு இருக்காவ இருந்து. டிசம்பர் போன வருஷம் உள்ள கேலண்டர் இன்னும் பிரிக்கல, ஏப்ரல் ஆயாச்சு. பத்தாம் கிளாஸ் படிக்குதான், பத்தாம் கிளாஸ் பத்தாம் கிளாஸ் மாதிரியா இருக்கு. எல்லாரும் கவனி, நாளைக்கு நான் இங்க ஸ்கூலுக்கு வரும்போது இந்த கேலண்டர் இன்னும் டிசம்பர்ல இருந்ததுன்னு வச்சுக்க, அவ்வளோ பேரும் பிரின்சிபல் ரூமுக்கு தான் போவிய. கேலண்டர் எப்படி இருந்து இந்த டீச்சருக்கு என்ன? May get in teacher. Principal ரூமுக்கு தானே போக சொன்னேன், இங்க என்ன செய்யா? டீச்சர், பிரின்சிபல் சார் இன்னும் வரல. சை, இந்த பிரின்சிபலுக்கு இதே வேலையா போச்சு. ஒரு நாளாவது சீக்கிரமா வராரா? ஷே. இன்னைக்கு கிளாஸ்ல ஃபுல்லா இப்படியே முட்டி தான் போட்டுட்டு இருக்கணும், சரியா? Okay teacher.
Okay teacher.
முட்டி போட்டா கம்ப்ளைண்ட் வரும். எல்லாரும் ஒன்றும் முட்டி போடனா கீழே உட்காரு. இனிமேல் யாராவது காப்பி அடிச்சு பாரு, டிசி தந்து அனுப்பிடுறேன். ஃபர்ஸ்ட் பீரியட் முடிஞ்சா? முடிஞ்சுன்னு சொல்லிடுவோமா? ஆ டீச்சர் முடிஞ்சு டீச்சர். ஃபர்ஸ்ட் பீரியட் கொஞ்ச நேரம் தான் உண்டு. இது என்ன ஸ்கூலு? ஃபர்ஸ்ட் பீரியட் கொஞ்ச நேரம் தான் உண்டான். அவ்வளோ நாளும் ஃபர்ஸ்ட் பீரியட் நமக்குள்ள வருது. டீச்சர் அவங்க போய் சொல்றாங்க. இப்போ வந்து ரெமடியல் பீரியட் தான் முடிஞ்சிச்சு. இந்த டைம்குள்ள வந்து நம்ம கிளாஸ்க்குள்ள இருக்கணும். ஸோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் பீரியட் ஸ்டார்ட் ஆகுது. சின்ன பொண்ணு. டீச்சர் சாரி டீச்சர், நான் இந்த ஸ்கூலுக்கு புதுசு. புதுசுனா எத்தனை நாள் நீ இந்த ஸ்கூல்ல இருந்திருக்க? அப்பவும் தெரியாதா? டீச்சர் அவ புதுசு கிடையாது டீச்சர், அவ ப்ரீகேஜில இருந்து இங்க தான் படிக்கிறா.
ஜெசிகா, பிரேக் பீரியட்ல வா, உனக்கு இருக்குடி. அங்க என்ன பேச்சு? பொய். ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் வார்னிங் பாத்துக்கோ. நேத்து ஸ்டடி போர்ஷன் தந்தேன்ல, இன்னைக்கு டெஸ்ட். டீச்சர், இதெல்லாம் நியாயமே இல்லை. நேத்து நான் ஸ்கூலுக்கு வரவே இல்லை. வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருந்தல, அது வாட்ஸ்அப்பு. ரொம்ப வாயை காட்டாத. இன்னைக்கு டெஸ்ட்ல யாரெல்லாம் ஒரு மார்க் கம்மியா எடுக்கிறீங்களோ அவ்வளோ பேரும் பிரின்சிபல் ரூமுக்கு தான் போவிய. இப்பவே சொல்லிட்டேன். டெஸ்ட் முடிஞ்சு மார்க்கெல்லாம் சொன்ன பிறகு சாரி டீச்சர், இனிமேல் படிப்பேன் டீச்சர், இனிமேல் படிக்க மாட்டேன் டீச்சர்னு சொல்லிட்டு இருந்த ஃபுல்லாக இனிமேல் கிளாஸ்க்குள்ளேயே ஏற்ற மாட்டேன். டெய்லி நீ கிளாஸ் வெளியே தான் நிற்கணும். சரி டீச்சர், வாட்ஸ்அப்பில் போட்டீங்க, ஆனால் டெஸ்ட்டுன்னு போடலையே. அப்போ டெஸ்ட்டுன்னு போட்டால் தான் நீ படிப்ப. படிக்கணும்னு சொன்னால் படிக்க மாட்டேல. ஏன் சின்ன பொண்ணு எங்களையும் இப்படி சாத்து மாட்டி விட்டுட்டா? நான் என்ன செய்ய?
டீச்சர், நைன்த்து டு டுவெல்த்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு படம் போட்டு காட்டுறாங்களாம் டீச்சர். இவங்க எல்லாருமே டுவெல்த்து பிக்கு போகணுமா.
சார், என்ன ஞாபகம் இருக்கா சார்?
நீ பண்ணிய சேட்டைக்கு உன்னை யாரு தான் மறப்பா? வாங்க எல்லாரும் டுவெல்த்து பிக்கு.
சார், எல்லாரும் கண்டிப்பா போகணுமா?
ஆமாம் மேம், கண்டிப்பாக போகணும். ஆனால் டென் ருபீஸ் தராதவங்கெல்லாம் பிடி கிரவுண்டுக்கு அனுப்பிடுங்க. டென் ருபீஸ் கொடுத்தவங்க மட்டும்தான் டுவெல்த்து பி வரணும். அவங்களுக்கு மட்டும்தான் படம். வேற எல்லாரும் பிடி கிரவுண்டுக்கு தான் போகணும்.
கிளாஸ் எடுக்க கூடாதா?
கிளாஸ் எடுக்க எந்த கிளாஸும் ஃப்ரீயாக இல்லை டீச்சர். காரிடார்லேயும் எடுக்கக்கூடாது.
ஸோ எல்லாம் எனக்கு வந்த சோதனையா இருக்குமா.
ஏன் டீச்சர், என்ன ஆச்சு?
சின்ன பொண்ணு பேசியதும் திமிராதான் பேசா, நடக்கிறதும் திமிராதான் நடக்கா. நேற்று படிச்சுட்டு வர சொன்னேன், அதான் டெஸ்ட் போடலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள படம் காட்ட போறாவலாம்.
சரி டீச்சர், உங்களுக்கு வேற பீரியட் கிடையாதா?
இல்லை சார், ஃபர்ஸ்ட் பீரியட் தான்.
அப்போ என் பீரியட் நீங்கள் எடுத்துக்கோங்க டீச்சர்.
சார் வேண்டாம்.
சின்ன பொண்ணு சும்மா இரு.
ஏன் சார், என்ன சொன்னா?
வேண்டான்னு சொன்னான்.
சின்ன பொண்ணு அடி வாங்கிறாத. ஆ சரி டீச்சர், அடி ஒன்றும் நான் வாங்க மாட்டேன். நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கிடுங்க. சின்ன பொண்ணு, என்ன தொடக்கத்துல இருந்து திமிரா பேசிட்டு இருக்க? நான் என்ன நீ பேசுறதுலாம் சும்மா கேட்டுட்டு இருக்கணும்னு நினைக்கிறியோ? நீ சொல்லியதை நான் கேட்டுட்டு இருக்கணும் ஒரு அவசியம் கிடையாது. நான் நினைச்சா உனக்கு ஃபெயில் கொடுத்து இப்படியே டென்த்லயே இருக்க வச்சிருக்கலாம். செய்யது அவ்வளவு வேண்டாத்த வேலை, திமிர் பியாச்சு வர இவளுக்கு. ஏ அம்மா, நீ இன்னும் டென் ருபீஸ் தரல, கிரவுண்டுக்கு வாங்க எல்லாரும். அவ்வளவு பேருக்கும் கிளாஸ் எடுக்கேன். நான் எதுக்கு வாங்கிட்டு அடி வாங்க போறேன்? இந்த மாதிரி திமிரா பேசுறதுல எனக்கு பிடிக்காது பாத்துக்க. கீழே இருக்கிறது ஒன்னும் பைசா தரல, எல்லாம் கிரவுண்டுக்கு போ, அங்க வச்சு எல்லாத்துக்கும் கிளாஸ் எடுக்கேன். மேக்ஸ் சார் பீரியட்ல டெஸ்ட் போடியேன். யாராவது ஒரு மார்க் கீழே எடுத்து பாரு, அவ்வளவு பேர் முடியே நாலு நாளா பிச்சை எடுத்துறியே. மஞ்ச முடி என்ன வருது வருவு. நீங்க பேசிட்டு இருக்க, அங்க என்ன பேசிட்டு இருக்க சின்ன பொண்ணு? டீச்சர் நான் பேசல. வந்தேன்னு வச்சுக்க மண்டையை கறக்கிட்டு வீசிடுவேன்.
இவ்ளோ சொன்ன பிறகு நீ போய் சொல்லிய. ஏன்ல இன்னைக்கு பாட்டனி புக் கொண்டு வரல? எல்லாரும் கொண்டு வந்தாச்சு டீச்சர். மார்க்க பார்த்த பிறகு தானே இருக்கு. பாட்டனி புக் எடுத்துட்டு எல்லாரும் பீட்டு கிரவுண்டுக்கு போ. அந்த மரத்தடியில போயிரு. கிளாஸ் எடுக்கும்போது யாராவது வாயில என்ன தேர்ந்து போட்டு தின்னுட்டு இருந்தா நாக்க வெட்டிடுவேன்.
டீச்சர், மற்ற ஸ்டூடெண்ட்ஸை படத்துக்கு விட முடியுமா?
என்ன எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறியா? என்ன பத்து ரூபா கொடுத்தவி எல்லாம் போ படத்துக்கு. உங்களுக்கு எல்லாம் என்ன தனியா சொல்லணுமா? மரத்துக்கடியில போ.